ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்கன்னா ரொம்பவே நல்லா இருக்கேன். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம மனசே ரொம்ப கஷ்டப்படுத்துகிற மாதிரி ஒரு விஷயம், வரதட்சணை கொடுமையின் உச்சம்னு கூட சொல்லலாம். ஒரு காசுக்காகவும் நகைக்காகவும் இந்த அளவுக்குலாம் பண்ணுவீங்களா அப்படின்னு நம்ம யோசிக்கிற வைக்கிற மாதிரி ஒரு விஷயம் நடந்திருக்கு. யாரு எங்கன்னு பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, நம்ம வீடியோவை லைக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஹரித்வாரை சேர்ந்தவர் அபிஷேக் என்கிற சச்சின். இவருக்கு திருமணம் ஆகுது. திருமணம் ஆகும் போதே பெண்ணை வீட்டுக்கு கூட்டு வரும்போது பதினஞ்சு லட்ச ரூபா பணமும் ஒரு காரும் லட்சக்கணக்கு மதிப்பிலான நகையோடு தான் கூட்டு வராங்க. அதெல்லாம் பத்தாம ரொம்ப சண்டை போடுறாங்க அந்த பொண்ணுக்கிட்ட, நீ மறுபடியும் போய் பணம் வாங்கி கொண்டு வா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப டார்ச்சர் பண்ணுறாங்க, அடிக்கிறாங்க. அதெல்லாம் தாங்க முடியாமல் அந்த பெண் வந்து மறுபடியும் தன்னோட வீட்டுக்கே போயிடுறாங்க. வீட்டுக்கு போன பிறகு ஹரித்வாரை சேர்ந்த பஞ்சாயத்து தலைவர்கள் எல்லாருமே மறுபடியும் பேசி அந்த பெண்ணை வந்து கணவன் கூட சேர்த்து வைக்கிறாங்க. சேர்த்து வைக்கும் போது கணவன் வீட்டார் சொல்கிறாங்க, இனிமே வந்து நாங்கள் எந்த டார்ச்சரும் கொடுக்க மாட்டோம், நாங்கள் நல்லபடியாக பொண்ணை பார்த்துக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. பட் ஆனால் வந்து அவங்க அவங்க சொன்னதை வந்து காப்பாற்றலை. மறுபடியும் அந்த பொண்ணை வந்து டார்ச்சர் பண்ண தான் ஆரம்பிக்கிறாங்க. இப்போது மறுபடியும் ஒரு நிபந்தனை வைக்கிறாங்க, நீ இப்போ வந்து இருபத்தஞ்சு லட்ச ரூபா காசும் ஒரு புதிய காரை வந்து நீ மறுபடியும் கொண்டு வா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப டார்ச்சர் பண்ணி துன்புறுத்துறாங்க. அந் ஒரு நாள் என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, அந்த பெண்ணுக்கு வந்து ரொம்ப உடம்பு முடியாமல் போகுது. இதை பார்த்து அவங்களோட அப்பா வந்து கொண்டு போய் மருத்துவமனையில் சேர்க்கிறாரு. சேர்க்கும் போது அங்கே தான் வந்து எல்லாருமே அதிர்ச்சி படுற மாதிரி ஒரு விஷயம் வந்து சொல்கிறாங்க. என்னன்னா, ஹெச்ஐவி தொற்று வந்து அந்த பொண்ணுக்கு பாசிட்டிவாக இருந்திருக்கு. அதனால அவங்க பெண்ணோட அப்பா வந்து சந்தேகப்பட்டு அந்த மாப்பிள்ளைக்கும் கூட்டிகிட்டு வந்து ஹெச்ஐவி டெஸ்ட் எடுக்கிறாங்க. ஆனால் அந்த மாப்பிள்ளைக்கு ஹெச்ஐவி வந்து நெகட்டிவ். ஸோ என்னன்னு புகார் கொடுத்த பிறகு தான் தெரியுது, அந்த பொண்ணை ரொம்ப கொடுமைப்படுத்தி அந்த கொடுமையின் உச்சகட்டமாக ஹெச்ஐவி வைரஸ் உள்ள இன்ஜெக்ஷனையே வந்து இன்ஜெக்ட் பண்ணியிருக்காங்க அந்த பெண்ணோட மாமியாரே. எல்லாருமே அந்த பெண்ணோட இன்லாஸ், மாமியார், அவங்க கணவர் எல்லாருமே சேர்ந்து அந்த பொண்ணை எந்த அளவுக்கு துன்புறுத்திருக்காங்க அப்படின்றது அப்போதான் வந்து தெரிய வருது. ஒரு காசுக்காக தன்னை நம்பி வந்த பெண்ணை எந்த அளவுக்கு கொடுமைப்படுத்தியிருக்காங்க. இது வந்து வயசு வருஷம் அது ஆக்சுவலாக ரெண்டு பேருமே வந்து எக்ஸ்பெக்டேஷன் ரொம்ப ஹை ரேஞ்சுக்கு வைக்கிறது என்னை பொறுத்தவரையும் தப்பு. என்ன சொல்கிறது, இந்த காலத்தில் வந்து நல்லவங்க கிடைக்கிறதே வந்து ரொம்ப கஷ்டமான விஷயமா இருக்குது. ஏன் இப்படி தன்னை நம்பி வந்த பெண்ணை வந்து இந்த அளவுக்கு டார்ச்சர் பண்ணி அவள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சாகணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த அளவுக்கு எக்ஸ்ட்ரீமாக போகிறாங்கன்னு தெரியல. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுவோமா? டாட்டா. நம்ம வீடியோக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.